வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத கன்னிராசி பலன் பகுதி இரண்டு. இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. முக்கியமாக கன்னிராசி மக்களின் பொது பலன், தொழில் மற்றும் பொருளாதார நிதி சார்ந்த கணிப்புகளை பதிவு பகுதி ஒன்றில் பார்த்து கேட்கவும். கன்னிராசி பலன் பகுதி இரண்டு. இப்பதிவில் கன்னிராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை இந்த பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கன்னிராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்போது கன்னிராசி மக்களாக நீங்கள் காதல் தொடர்பில் இந்த மாதம் இருந்தால் உங்களின் செயல்கள் யாவும் உங்களுக்கு நலமாக இருக்க உங்கள் காதலில் உண்மை முக்கியமாக இருக்க வேண்டும். புதன், வியாழன், செவ்வாய் ஆகியோரின் பார்வை இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்று இருக்கிறது. இதனால் காதல் கூட்டாண்மையில் ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும் சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் காதலிடம் எதையும் முடிந்தவரை மறைக்க வேண்டாம். அவருக்கு நீங்கள் மறைத்த உண்மை ஏதாவது தெரிய வரும்போது அவரது மனதில் நிச்சயமற்ற தன்மையும் உங்கள் மீது கோபம் ஏற்படும். மற்ற மற்றும் உங்களுக்கு இடையில் தவறான புரிதல்களால் உங்கள் உறவில் பதட்டமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும், பிரிவுக்கும் வழிவகுக்கும். எது நடந்தாலும் அது உங்களுக்கு உங்கள் காதலுக்கு நல்லதல்ல. ஆகவே நீங்கள் உங்களிடம் இருக்கும் உண்மையை நீங்கள் உங்கள் காதலிக்கு தெளிவாக தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உறவில் பதட்டங்கள் அதிகரிக்கும். மேலும் இதனால் ஒருவருக்கொருவர் வெறுப்பு அதிகரிப்பது முறிவுக்கு வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் ஆறாம் வீட்டில் பிற்போக்குத்தனத்தில் இருக்கிறார். நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்கள் உறவை சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது உங்களுக்கு. அவரும் அதைத்தான் உணர்த்துகிறார். இந்த வகையான கிரக புள்ளிகளை நீங்கள் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். சுக்கிரன் கன்னிராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கு சென்ற பிறகு உங்கள் அன்பான வார்த்தைகளால் உங்கள் துணையின் இதயத்தை உங்களால் வெல்ல முடியும். அதில் நீங்கள் திறம்பட செயல்படுவீர்கள். மேலும் இந்த சிரமங்களிலிருந்து படிப்படியாக நீங்கள் வெளிவருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. கன்னிராசியில் திருமணமானவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பதால் மற்றும் சுக்கிரன் மாதத்தின் முதல் பாதையில் ஏழாவது வீட்டை பார்ப்பார். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு காதல் வயப்படுவீர்கள். மேலும் உங்கள் மனைவிக்கு ஏதாவது நல்லது செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். இதனால் உங்கள் மனைவி உங்கள் மீது பரிதாபத்தையும் பாசத்தையும் பொழிவதை உணர்வீர்கள். தங்களின் ஏழாவது வீட்டு அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் மனைவியுடன் வெகு தூரம் பயணம் செல்ல நீங்கள் திட்டம் தீட்டுவீர்கள்.
அது நீங்கள் நினைக்கும் ஒரு மதத்தலத்திற்கு செல்லலாம். இதனால் உங்கள் உறவில் புதிய வாழ்க்கையை சுவாசிக்க முடியும். மேலும் இதனால் நீங்கள் உங்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகளை அன்புடன் நிர்வகிக்கவும் முடியும். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் மற்றும் புதன் இருவரும் உங்கள் ராசிக்குள் நுழைவார்கள். அதனால் அவர்களின் கவனம் அங்கிருந்து ஏழாவது வீட்டிற்கு மாறும். அங்கே ராகு அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பதட்டங்களை இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஏற்படுத்தக்கூடும். இதனால் கன்னிராசி தம்பதிகள் இந்த காலம் முழுவதும், இந்த மாத காலம் முழுவதும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும் என்பதை மனதில் இருத்தி செயல்படுங்கள். கன்னிராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது இந்த மாதம் கன்னிராசி மக்களின் குடும்பத்திற்கு நன்றாக இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் தங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு எல்லா பணிகளிலும் உதவுவார்கள். இதனால் கன்னிராசி மக்களின் குடும்ப சூழல் சாதகமாக அமையும். குரு பகவானின் பார்வையும் முதல் வீட்டில் இருக்கும். சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு குரு பகவான் உதவுவார். சுக்கிரன் துலாம் ராசியில் உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு நுழையும் நேரத்தில் இந்த காலம் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை மேலும் உருவாக்கி தருவார். தம்பதிகளிடையே அன்பு மேம்பட்டு வளரும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சம மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். வீடு அன்பாலும் பாசத்தாலும் செழிக்கும். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி மற்றும் விருந்து கூட நடத்தப்படலாம். இந்த நேரத்தில் அது சமயம் உறவுகளும் நண்பர்களும் வருவார்கள். குடும்ப காற்றில் மகிழ்ச்சி மிதந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மூலம் நல்லதொரு சூழ்நிலை குடும்பத்தில் உருவாகும். நான்காம் வீட்டின் அவ அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் இந்த நிலை குடும்ப மகிழ்ச்சியை மேலும் மெருகூட்டுகிறது. இருப்பினும் பத்தாம் வீட்டில் உள்ள செவ்வாய் நான்காம் பார்வையிலிருந்து முதல் வீட்டையும் ஏழாம் பார்வையிலிருந்து நான்காம் வீட்டையும் பார்ப்பார். இந்த நிலை கன்னிராசி மக்களின் குடும்பத்தில் சில உரசல்களை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் குடும்ப வாழ்க்கையில் காதல் நிலைத்திருக்க வலுவான வாய்ப்பு குரு பகவான் அருள்வார். உங்கள் உடன்பிறப்புகள் மற்றும் சகோதரிகள் உங்கள் பணியில் சமமாக உங்களுக்கு உதவுவார்கள். மேலும் அவர்களின் ஆலோசனை அல்லது உதவியால் நீங்கள் வெற்றிக்கான சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களுக்கு உங்களின் வேலையில் பிரச்சனை அல்லது சவாலாக இருந்தால் உங்கள் சகோதர சகோதரிகளின் உதவியை நாடலாம். அவர்கள் உங்களை விட மூத்தவராக இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக நல்ல ஒரு செய்தியை கூறுவார்கள். கன்னிராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் கன்னிராசி மக்களின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். மாத தொடக்கத்தில் புதன் பதினொன்றாம் வீட்டில் நிற்பதன் மூலம் கன்னிராசி மக்களின் ஆரோக்கியத்தை அவர் பலப்படுத்துவார். குரு பகவானின் அம்ச பார்வை முதல் வீட்டில் இருக்கிறது. இதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெற அவர் உதவி செய்வார். அதே நேரத்தில் உங்கள் ராசியானது ராகு கேதுவின் செல்வாக்கின் கீழ் செவ்வாய் அம்சத்துடன் இருக்கும் மற்றும் சனி ஆறாவது வீட்டில் பிற்போக்குத்தனமாக இருக்கிறார். சில உடல்நல பிரச்சனைகளை இவர்கள் ஏற்படுத்தலாம். எனவே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும் எந்த வேலையும் நீங்கள் செய்யாமல் இருப்பது வேண்டும் நல்லது. உங்களுக்கு கண் பார்வை பிரச்சனைகள் அல்லது உங்கள் எலும்புகள் அல்லது மூட்டுகள் வலி ஏற்படலாம். சத்தான உணவுகளை உண்ணுங்கள். அவற்றை சக்தி மீ சக்தி மிக்கதாக மாற்றுவதற்குண்டான சூழ்நிலையை மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று அது சார்ந்த உணவுகளை உண்பது தினமும் உங்களுக்கு நல்லதாக அமையும். தினமும் காலையிலும் மாலையிலும் கண்கள் சுத்தமான தண்ணீரால் கழுவவும். ஆரோக்கியமான ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்கவும். நீங்கள் விரும்பினால் காலை உடற்பயிற்சி செய்வதும் நடைப்பயிற்சி செய்வதும் நலமாக இருக்கும். மன அழுத்தத்தை போக்க தியானம் செய்யுங்கள். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது இந்த மாதத்தில் கன்னிராசி மக்கள் இந்த மாதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விழிப்புணர்வு இருங்கள். குரு பகவான் வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் அவரது பார்வை உங்கள் ராசி அடையாளத்தின் மீது ஐந்தாவது பார்வையாக விழுகிறது. அது ஒரு நல்லது ஒரு சரியான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு அவர் உதவி செய்வார். அதே நேரத்தில் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் பலவிதமான ராஜயோக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் சூழலும் இருக்கிறது. ராசி அதிபதியான புதன் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் உங்களுடைய நிதிநிலை மேம்படும், பணம் வரவு அதிகரிக்கும். சூரியனும் சனியும் சமசப்த ஸ்தானத்தில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். கன்னிராசி மக்கள் எவரிடமும் தேவையற்ற பேச்சுக்களையும் பிரச்சனையும் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ஆகவே நீங்கள் கன்னிராசி மக்கள் மேற்கூறியவற்றை கருத்தில் கொண்டு செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியையும் நல்லதொரு பலனையும் தரும் என்று நம்பலாம். மற்றும் முடிந்தால் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்யுங்கள் என்று கேளுங்கள். புதன்கிழமைகள் என்றது விநாயகரை வணங்கி அவரது பீஜ மந்திரத்தை உச்சரிக்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அவருடன் ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.